வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள்முருகா அனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சரஸ்வனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 364வது பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? பாடலை பார்க்கலாங்களா? நிறைந்த துப்பு இதழ் தேன் ஊறல் நேர் என மரம் தரித்த கண் ஆலாலம் நேரென நெடும் சுருட்டு குழல் ஜீமுதம் நேரென நெஞ்சில் மேலே நெருங்கு பொன் தனம் மா மேரு நேரென மருங்கு நிற்கல ஆகாசம் நேரென நிதம்பம் முக்கணர் புறம் ஆரம் நேரென நெய்ந்து சீவன் குறைந்து இடம்பட வாய் பாடி ஆதாரம் அழிந்து அழைத்து அணை மேல் வீழும் மால் கொடு குமண்டை இட்டு உடை சோர விடாயில் அமைந்து நாபி குடைந்து இலைப்புறும் மாமாய வாழ்வு அருள் மடந்தையர்க்கு ஒரு கோமாளமாகிய குரங்கை ஒத்து உழல்வேனோ மனோலயம் என்று சேர்வேன். மறந்த சுக்ரீவ மன மாசீலன் வாசலில் இருந்து உளுத்த நீ ஓராது ஏது சொல் மனம் கழித்திடல் ஆமோ துரோகிதம் முன்பு வாலி வதம் செய் விக்ரம சீராமன் நான் நிலம் அறிந்து ஆதி சரம் ஓகோ கெடாது இனி வரும்படிக்கு உரையாய் பார் பல ஆகவம் என்று பேசி அறம் தழைத்த அனுமானோடு மாக்கடல் வரம்பு அடைத்து அதில் மேலே ஏறி ராவணன் அரண் குலைத்து எதிர் போராடு நாரணன் மைந்தனான அனங்கன் மைந்துன வேலே. கலாபியில் விலங்கு செய்பதி வேலாயுதா விய நலம் கயப்பதி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்ன சொல்றாங்கன்னா,
Look, look, look.
நிறைந்த பவளம் போன்ற வாயுதழ் தேனை ஒக்கும் என்றும், வீரம் கொண்ட கண் ஆலகால விஷத்தை ஒக்கும் என்றும், நீண்டதும் சுருள் உடையதுமான கூந்தல் நீருண்ட மேகத்தை ஒக்கும் என்றும், மார்பின் மேல் நெருங்கியுள்ள அழகிய தனங்கள் பெரிய மேருமலைக்கு ஒப்பானது என்றும், இடுப்பு உருவம் இல்லாத வெளிக்கு ஒப்பானது என்றும், அவர்களது உடைய சிவபெருமான் அணிந்துள்ள மாலையாகிய பாம்புக்கு ஒப்பானது என்றும் கூறி உள்ளம் சோர்வடைந்து சீவன் மங்கலுற்று இன்பம் அழிய வாயால் பாடி அன்பு இல்லாமல் அழைத்து, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் சில அடிகளில் முறையற்ற உறவு, சிந்தனை, செய்கை, செயல், உறவு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அது வந்து எல்லாத்தையும் விட மேன்மையாக தெரியும். ஆனால் அது அப்படி கிடையாது. எனக்கு மெய்யறிவை கொடுப்பா. இதுதான் எல்லாத்துலேயும் சொல்கிறாரு. இதுதான் நான் எனக்கும் நான் எடுத்துக்கிறேன், இதுதான் உங்களுக்கும் வேணுன்றவங்க திக்கிட்டு இருக்கும்போது நடுத்தருவில் இருக்கேன்றாங்கல்ல, அப்படி இருக்கிறவங்களுக்கு முருகர் இருக்கார். என் கையை பிடிச்சிக்கோ, நான் கூப்பிட்டு போகிறேன்ற மாதிரி. யாருமே இல்லை எனக்கு, யாரப்பா இருக்கான்னா நான் இருக்கேன், என் கையை பிடிச்சிக்கோ அப்படின்னு என்னை நம்பி வா. அதுதான். ஸோ இலைப்பெறும் மாமாய வாழ்வு இருள் மடந்தையர்க்கு ஒரு கோமாளம் ஆகிய குரங்கை ஒத்து உழல்வேனோ மனோலயம் என்று சேர்வேன். கலப்பை தருகின்ற பெரிய மாயை வாழ்க்கையை தருகின்ற அந்த மாதிரி முறையெல்லாம் அனைத்துமே தான் சொன்ன சொல்லை மறந்து சுக்ரீவன் என்னும் பெரிய அதாவது வந்து அந்த அவங்க சொன்ன சொல்ல வந்து வாசல் நின்று உளுத்தனி நீ தெளிவு அடையாததற்கு உணர்ச்சி பெறாததற்கும் என்ன காரணம்? மனம் களிப்புறுதல் நியாயமா? உன் செய்கை துரோகமாகும். முன்பு வாலியை வதம் செய்த வீரமுள்ள ஸ்ரீராமன் நான் என்பதை உலகம் எல்லாம் அறியும். இந்த அம்பை கெட்டு போக விட வேண்டாம். இனியேனும் தாமதிக்காது வரும்படி போய் சொல்லி பல பேர்களின் விளைவை பார்ப்பாயாக என்று லக்கும மூலமாக சுக்ரீவனுக்கு சொல்லி அனுப்ப, தரும நெறி விளங்கும் அனுமானுடன் பெரிய கடலின் அணையை கட்டி அந்த அணையின் மீது போய் ராவணனுடைய கோட்டைகளை அழித்து எதிர்த்து போராடிய ராமனாகிய திருமாலின் மைந்தன் மன்மதனுக்கு மைத்துனனான தலைவனே, மயில் மீது விளங்கும் வயலூர் வேலாயுத பெருமாளே, சிறப்பும் நலமும் கொண்டு திரு ஆனைக்கா என்னும் பதியில் வாழ்வு கொண்டவனே, தேவர்கள் தம்பிரானே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். ஓம் முருகா குரு முருகா ஓம் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சராட்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாக்ஷா பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. கலாபதியின் விலங்கு செய்பதி வேலாயுதா வியன் கலாபியின் விலங்கு செய்பதி வேலாயுதா வியன் நலம் கயப்பதி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. முருகா உன் காலடி சரணாகதிக்கு வராக பெருமாளே. சித்திபத்தி விநாயகர் வள்ளி தேவனி முருகை அம்மா மேகம் சரணமஜ வாராகி அம்மா ஜெய். மேகம் சரணம்.